அனைவருக்கும் வணக்கம். நாம் இப்போ tnpsc பொதுத்தமிழ் உள்ள ஒரு முக்கியமான பகுதியை தான் பார்க்க போகிறோம். இந்த பகுதி அலகு ஒன்றில் இருக்குது. பத்தாம் வகுப்பு பாடப்பகுதியில் எழுத்து சொல் அந்த பகுதியில் இருக்குது. இலக்கண பகுதியில் தொழிற்பெயர். தொழிற்பெயர் ஒரு வினை அல்லது செயலை குறிக்கும் பெயரானது எண், இடம், காலம், பால் ஆகியவற்றை குறிப்பாகவோ வெளிப்படையாகவோ உணர்த்தாமல் வருவது தொழிற்பெயர் எனப்படும். எடுத்துக்காட்டு ஈதல், நடத்தல். ஏதாவது ஒரு செயல் அல்ல நல்லா வினை இல்லைன்னா செயல் எல்லாம் ஒன்று தான். அது வந்து எண் எதையெல்லாம் காட்டாதுன்னா எண், இடம், காலம், பால் ஆகியவற்றை குறிப்பாட்டு இல்லைன்னா வெளிப்படையா உணர்த்தாமல் வரக்கூடியது, அதுதான் தொழிற்பெயர். அதான் ஈதல். அதில் ஈதல்னு வந்திருக்கு. அதில் காலம் இல்லை, எண் இல்லை, இடம் இல்லை, பால் இல்லை. ஆனா பெண்ணான்னு தெரியாது, காலம் இறந்த காலமாக நிகழ்காலமான்னு தெரியாது, ஒருமையா பன்மையான்னு தெரியாது. இப்படி இதெல்லாம் காட்டாமல் வெளிப்படக்கூடியது தான் தொழிற்பெயர். அது ஈ நம்ம தொழில் பெயரான்னு கண்டுபிடிப்பதற்கு எளிமையான வழி வழி என்னன்னா அல் விகுதி கொண்டு முடிஞ்சிருக்கும். இது எதில் கேட்பாங்கன்னா கூடுதலாட்டு இலக்கண குறிப்பில் கேட்பாங்க. ஈதல், நடத்தல், இருத்தல், நிற்றல் அப்படின்னு அல் விகுதி கொண்டு முடிஞ்சிருந்தாலே தொழில் பெயரும் நமக்கு எளிமையாக கண்டுபிடிச்சிடலாம். இதுக்கு கூடுதல் பெரும்பான்மையாக வரக்கூடியது இலக்கண குறிப்பில் தான் வரும். தொழிற்பெயர் எத்தனை வகைப்படும்னா விகுதி பெற்ற தொழில் பெயர், அடுத்தது எதிர்மறை தொழில் பெயர், முதநிலை திரிந்த தொழில் பெயர். tnpsc தொடர்பான அனைத்து video க்களும் பிளேலிஸ்டில் இருக்குது, பார்த்து பயனடையுங்கள். நன்றி. இந்த முந்தைய ஆண்டுள்ள tamil பொது tamil முழுமையான வினா விடைகள் வந்து பிளேலிஸ்டில் இருக்குது, பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி.